என்ன லக்ஷ்மி அக்கா, முகம் வாடி போயிருக்கு. கையில டைரியும் பேனாவுமா என்ன கணக்கு போட்டிருக்கீங்க? பட்ஜெட் இடிக்குதா?
விலைவாசி விக்கிற விலையில குடும்பம் நடத்துறதே பெரும்பாடா இருக்கு. இதுல கேஸ் சிலிண்டர் வேற தீந்து போச்சு. இப்ப இருக்கிற விலையில புதுசு புக் பண்ணணும்னா
நினைச்சாலே வயிறு எரியுது. அட, இதுக்கா இவ்ளோ கவலைப்படுறீங்க? நம்மள மாதிரி இல்லத்தரசிகளுக்குனே ஒரு சூப்பர் அறிவிப்பு கொடுத்திருக்காரு தெரியுமா? நம்ம ஈபிஎஸ் ஐயா தான்.
கேஸ் விலைய பத்தி ஏதாச்சும் சொல்லிருக்காரா?
வெறும் விலை குறைப்பு மட்டும் இல்லக்கா, இனி அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வருஷத்துக்கு 3 கேஸ் சிலிண்டர் இலவசமா வழங்கப்படும்னு அதிரடியா சொல்லிட்டாரு. வருஷத்துக்கு 3 சிலிண்டர் இலவசம்னா அது நம்ம சமையல் செலவுக்கு எவ்வளவோ பெரிய மிச்சம்.
சத்தியமாக்கா?
தாய்மார்கள் கஷ்டம் தெரிஞ்சவர் நம்ம ஈபிஎஸ் ஐயா தான். சொன்னா கண்டிப்பா செய்வாரு. இனிமே உங்க வீட்டு அடுப்பங்கரையில மகிழ்ச்சி பொங்கும். கேஸ் செலவு மிச்சமானாலே நமக்கு பெரிய நிம்மதிதான். பெண்களோட மனசு அறிஞ்சு அதிரடியா அறிவிக்கிறது ஈபிஎஸ் அண்ணன் தான்.